வணக்கம் நண்பர்களே. நம்ம ebike saha சேனலில் வந்து நம்ம போடுற தகவல்லாம் பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து.
வணக்கம். நம்ம கம்பெனி நேம் நானோடெக் எலக்ட்ரானிக்ஸ். நம்மளது வந்து எலக்ட்ரிக் பைக்கினுடைய பேட்ரிஸ், அக்சசரிஸ், மோட்ரு கிட்டு அக்சசரிஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம லித்தியம் பேட்ரி அப்படின்னு சொல்லி நம்ம மேனுஃபேக்சரிங் சேலம், தமிழ்நாடு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்ரு கிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு cycle motor kit, scooter motor kit, பைக்குக்கான motor கிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு ஸ்கூட்டருக்கெலாம் எடுத்திங்கன்னா ஹோண்டா, ஹீரோ அந்த மாதிரி கம்பெனிக்கெலாம் ஹைப்ரிட் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஹைப்ரிட் கிட்ட அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நமக்கு நெக்ஸ்ட்டு நமக்கு நார்மலாக பழைய ஓல்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அந்த மாதிரி இதுக்கெல்லாம், சாரி, நான் பழைய பெட்ரோல் ஸ்கூட்டருக்கு எல்லாமே நம்ம கன்வர்ஷன் மாதிரி அதுக்கான அக்சசரிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கன்வர்ஷன்னா இன்ஜின் எடுத்துகிட்டு மோட்ரு செட் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பீடு மேக்ஸிமம் வந்து 50 அதுக்கு மேலே கேட்குறாங்கன்னா அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம பேட்ரி வந்து 3 இயர்ஸ் லைஃப் கொடுத்துட்ருக்கோம். 3 years, 2 years guarantee, 1 year service warranty மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து பேட்ரி கெப்பாசிட்டி பொறுத்து மாறும். இப்போ பேட்ரினா உங்களுக்கு லித்தியம் அயனுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து லித்தியம் அயனில் வேறு ஒரு கிரேடு இருக்குது, அதுக்கு வந்து 4 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். லித்தியம் பாஸ்பேட்டுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பேட்ரி வந்து 12 ஏஹெச்னா ஒரு ரேஞ்ச் இருக்கும், 24 ஏஹெச்னா ஒரு ரேஞ்ச் இருக்கும், 30 ஏஹெச்னா ஒரு ரேஞ்ச் இருக்கும். ஸோ இது வந்து ஏஹெச் தகுந்த மாதிரி ப்ரைஸ் டீட்டெயில் மாறும். இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அக்சசரிஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து இப்போ மோட்ரு கிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஸ்கூட்டருக்கான கன்வர்ஷன் கிட்டு, இது வந்து display, speedometer display plus battery level indicator அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து கன்வெர்ட்டர்னால் உங்களுக்கு நம்ம இன்புட் வோல்டேஜ் வந்து 48 வோல்ட்டு 60 வோல்ட் அந்த மாதிரி பேட்டரினா அதுலேருந்து உங்களுக்கு 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான கன்வெர்ட்ரு, ட்ராட்டல் அந்த மாதிரிலாம் இருக்குது. ட்ராட்டல் வந்து ஸ்பீடு வேரி பண்ணுறதுக்கான அது ட்ராட்டல் அது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து டிஸ்பிளே மாடல் வரும், காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி மாடல் வரும். நார்மல் ட்ராட்டல் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறையா டைப்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் உங்களுக்கு ஜஸ்ட்டு சாம்பிள் தான் காமிச்சிட்ருக்குறோம். இது வந்து கீ ஆன் ஆஃப் கீ மாதிரி. ஸோ பேட்ரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் மெட்டல் கேசிங்கில் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து lithium ion battery 60 volt 30 AH battery water ப்ரூஃபில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சார்ஜர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சார்ஜர் வந்து ரேபிட்ரான் அப்படிங்கிற கம்பெனி. இந்த சார்ஜர் வந்து நம்ம அவுட் சோர்சிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து 60 volt 6 amps charger. So இதுதான் மெயினாக.
நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நம்ம இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மாற்றுறதுக்கு தேவையான பொருள் அக்சசரிஸ் வந்து வெளி மாநிலங்களில் ஆர்ட்ரு பண்ணி நம்ம வாங்குகிறோம். அதனால் வந்து நமக்கு நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. முக்கியமாக லாங்குவேஜ் பிரச்சனை. அது அங்கேருந்து கொரியரில் வர்றதுக்குள்ளே அது வடிவேலு சொல்கிற மாதிரி கொரியர்லேயே பாதி கொட்டி தீர்த்துட்டாங்கன்ற மாதிரி பொருட்கள் வந்து நமக்கு வந்து சேர்றதுக்குள்ளே அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம தெரிஞ்ச மாநிலத்தில் நமக்கு தெரிஞ்ச மொழியில் பொருட்களை பேசி வாங்குறதுன்றது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு காய்கறி கடைக்காரங்கிட்ட போய் நம்ம காய்கறி வாங்குற மாதிரி இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருந்தால் தான் நமக்கு வாங்குறதும் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா அக்சசரிஸுமே நமக்கு தேவையான அளவுக்கு தனியாகவும் இல்லை மொத்த செட்டாகவும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மோட்டர் வாங்கினீங்க அப்படின்னா மோட்டருக்கு தேவையான டிஸ்பிளே, த்ராட்டில், எம்சிபி, கண்ட்ரோலர் எல்லாமே வந்து தனித்தனியாகவும் தராங்க. நம்ம தேவையான பர்டிகுலர் பொருள் மட்டும் தேவைன்னா அதையும் நம்ம வாங்கிக்கலாம். எல்லா தமிழ்நாடு முழுக்க வந்து இவங்க கொரியரு எல்லாமே அனுப்புறது எல்லாமே பண்ணுறாங்க. ஒரு நல்ல கடை இது. இந்த கிட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்போக் வீல் பின்னுற மாதிரி கிட்டு. நம்ம இன்றைக்கி நார்மலாக வந்து ஸ்கூட்டி டைப்புக்கு வர மோட்டரை வாங்கி அதில் நம்ம ஓட்டை போட்டு அது கம்பி பின்னி நிறையா பிரச்சனைகள் அதில் வர்றதுனால இப்போ வந்து ப்ராக்கெட் போட்டு அவங்களே கொடுத்துட்றாங்க. ஹோல்ஸ் போட்டு கொடுத்துட்றனால நம்ம கம்பியை வாங்கி நம்ம எக்ஸல் ரிம்மை வாங்கி பின்னிக்கலாம். அதுக்கான கிட்டு தான் இந்த கிட்டு. இது வந்து 1000 watts motor, 1000 watts controller, display, throttle எல்லாமே வந்துடும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம லித்தியம் அயன் பேட்டரிக்கு உண்டான சார்ஜர். இது வந்து 60 வோல்ட்டு 15 ஏஹெச்லேருந்து 50 ஏஹெச் வரைக்கும் இந்த ஒரு சார்ஜரை யூஸ் பண்ணி நம்ம சார்ஜ் போட முடியும். இல்லை லோ ப்ரைஸில் வேணும் அப்படின்னா இந்த மாடல்லையே வந்து நமக்கு கிடைக்கிது. இது ப்ரைஸ் லோன்றதை விட அதை விட கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ் கம்மியாக இருக்கும். அதில் எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது பேட்டரியில் முதற்கொண்டு அதில் காமிச்சிடும். இது ஒன்லி ஃபுல் ஆன் ஆஃப் அது மட்டும் காமிக்கும். இது வந்து பேட்டரி லித்தியம் செல்லு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது கூட இதில் பிஎம்எஸ்ஸு செல்கள் பூரா எப்படி அடுக்கியிருக்காங்க எல்லாமே நம்ம இதில் பார்த்தா தெரியுது. வோல்டேஜ் செக் பண்ணுற மிஷினும் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது வகையான கண்ட்ரோலர். நம்ம நார்மலாக சதுர டைப்பில் பாக்ஸ் மாதிரி இருக்கும், ஜாமெட்ரி பாக்ஸ் மாதிரி. இது வந்து கொஞ்சம் வேறு டைப், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஒரு கண்ட்ரோலர். இது வந்து ரீஜென்ரேட்டிவ் ஆப்ஷனும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மோட்ரை வந்து நம்ம ஜென்ரேட்டராகவும் பயன்படுத்திக்கிறதுக்கு தேவையான ஒரு கண்ட்ரோலர் தான் இது. நார்மல் கண்ட்ரோலர் அந்த ஆப்ஷன் வந்து இருக்காது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 750 வாட்ஸு BLDC motor. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செயின் டிரைவ் போட்டு இணைக்கிற மாதிரி வர எல்லா வண்டிக்குமே வந்து பண்ணிக்கலாம். இது ஸ்பீடு வந்து இவங்க சொல்கிறது ரேஞ்சுக்கு பார்த்தா 40 45 போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஃப்ரண்ட்டில் இருக்க ப்ராக்கெட்டு, அதாவது செயின் ப்ராக்கெட்டுக்கோட இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பெருசு போட்டோம், இந்த ப்ரீவியில் வந்து கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஸ்பீடு அவங்க சொல்கிற ஸ்பீடு ரேஞ்சுக்கு வரும். டிஜிட்டல் மீட்டர் இல்லாமல் இந்த மாதிரி நார்மல் பேட்ரி லெவல் மட்டும் காமிக்கும். ஸ்பீடு தேவையில்லை அப்படின்னா இது நார்மலாக ஒரு காம்பேக்டான கிட்டு இந்த கிட்டு.
ஸ்பீடு அதிகம் தேவையில்லை அப்படின்னா இந்த கிட்டு போட்டு நம்ம அழகாக வண்டி ஓட்டிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா சைக்கிள் BMDC motor அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 250 வாட்ஸு. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைக்கிள் ப்ரீ வீல் நம்ம நார்மலாக செயினில் பெடல் பண்ணி ஓட்டிக்கலாம். இல்லை பேட்ரி வேணும் அப்படின்றதுல வந்து இதுக்கு ரெண்டு பக்கமே வந்து ப்ரீ வீல் போட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக லெஃப்ட் சைடு வந்து நமக்கு சைக்கிள் பெடல் பண்ணி போகிற மாதிரி ரைட் சைடில் வந்து மோட்ரும் மாட்டி நம்ம ஓட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைக்கிளுக்கு போகிற ஒரு சைக்கிள் ரேஞ்சுக்கு நமக்கு ஒரு பேட்ரி போதும் அப்படின்ற இதுக்கு வந்து இந்த மோட்ரு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் பண்ண மாதிரி அதிகமாக லேத் ஒர்க் இல்லாமல் இவங்களே வந்து எல்லா ப்ராக்கெட்டுமே வந்து இப்போ கொடுத்துட்றாங்க. நம்ம எப்படியே ஸ்பானர் யூஸ் பண்ணி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அதில் மாற்ற மட்டும் தான் நம்ம வேலையாக இருக்க போகுது. ப்ரீ வீலுக்கு மாட்டுற அந்த சென்டர் சாஃப்ட்டு, த்ராட்டிலு, பிரேக் பிடிச்சா மோட்ரு கட்டாது எல்லாமே இதில் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹப் மோட்ரு, சைக்கிளே வந்து ஹப் மோட்ரு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அதாவது வெயிட்டு கம்மியாக இழுக்கும் இந்த மோட்ரு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாங்கி கம்பி பின்னி நம்மளே போட்டுக்கலாம். இல்லை இவங்களே பின்னியும் கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல வந்து காஸ்ட்டு வந்து வேரியேஷன் இருக்குது. இது ஒரு பர்ஃபெக்டான கிட்டு. இந்த மோட்ரு பார்த்திங்க அப்படின்னா என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஹைப்ரிட் கிட்டு. ஹைப்ரிட்னா நம்ம இப்போ வந்து பெட்ரோலும் வேணும் பேட்ரி வேணும். இப்போ நான் வந்து லாங் டிரைவ் போவேன், எனக்கு வந்து பெட்ரோலும் பேட்டரியும் தனித்தனி வண்டி தேவையில்ல, ஒரே வண்டியில் வேணும் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து பேக் வீலில் வந்து இந்த மோட்டரை மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக சாவி போட்டு திருவுனீங்க அப்படின்னா பெட்ரோல் வண்டியும், இல்லை பேட்ரி வேணும்னா அதுக்கு MCB on பண்ணிவிட்டு நம்ம பேட்டரியும் ஓட்டிக்கலாம். இது வந்து ரெண்டு 2 in 1 பர்பஸ்க்காக வந்து இந்த மோட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேவையான மாற்றுறதுக்கு உண்டான எல்லா டூல்ஸுமே வந்து இந்த கிட்லேயே வந்து நமக்கு வந்துடுது. கண்ட்ரோலர் மாற்றுறதுக்கு தேவையான அடாப்டர் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு எலக்ட்ரிக்கு ஒரு வண்டி, இல்லை பெட்ரோலுக்கு ஒரு வண்டி, தனித்தனியாக ஒரு வண்டி நிப்பாட்டி ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ரெண்டும் ஒரே வண்டி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. நான் ஒரு 40 கிலோமீட்ரு போகிறேன் பேட்டரியில் போய்க்கிறேன், 40 கிலோமீட்டருக்கு மேலே எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடு வேணும், இல்லை அதிகமாக நான் போகணும் அப்படின்னா டக்குன்னு பெட்ரோலை மாற்றி போய்கிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஐடியாவும் கூட. இந்த மோட்ரு வந்து 1000 வாட்ஸில் கிடைக்கிது. நம்ம மாட்டுறதுக்கும் வந்து நம்ம லேத்து ஒர்க்கு கொஞ்சம் லைட்டாக பார்த்து மாட்டுற மாதிரி இருக்கும். அந்த பழைய டயரில் வந்து இதுக்கு தேவையான போல்ட்டு நட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டுற மாதிரி வரும். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் நம்ம பேட்டரி பைக்கை பற்றி இன்னும் அதிகமான தகவல் தெரிஞ்சுக்கலாம்.